Hello friends, welcome to Amman channel. பீட்ரூட்டை பீட்ரூட்டை வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும், பேஸ்ட்டு மாதிரி. அதில் வந்து ஒரு ஸ்பூனு பீட்ரூட் எடுத்துட்டு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, இட்லி மாவு, இட்லி மாவு இல்லைன்னா அரிசி மாவு எடுத்துட்டு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ரோஸ் வாட்ரு ஊற்றணும். கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னொரு ஸ்பூன் அப்ளை பண்ணி முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா ரெண்டு கண்ணுலையும் வெள்ளரிக்காய் பீஸ் வைக்கலாம். வெள்ளரிக்காய் இல்லைன்னா தக்காளி பீஸு ரெண்டு கண்ணுலையும் வச்சுட்டு 10 மினிட்ஸ் கழித்து வெது வெதுப்பான நீரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுனா நல்லா க்ளோவாக இருக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது நேச்சுரல் ஆயுர்வேதம். அப்ளை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.